இந்த பைரவி வந்துட்டு அவ்வளோ எஸ்எஸ்கே கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா, இங்க பாரு பைரவி, இது எல்லாமே உண்மைதான். நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நீ வந்து இப்ப என்ன இல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னா, நீயே ஏதோ ஒண்ணு பண்ணிக்கோ. ஆனா அந்த இடம் இலக்கியாவோட கைக்கு தான் மாறும். இதுக்கப்புறம் உனக்கிட்ட எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி வந்து இப்ப என்ன எஸ்எஸ்கே கிட்ட நம்ம இலக்கியா வந்துட்டு இதுதான் விஷயம். நீ வந்து இப்ப என்ன அங்க வந்து இந்த விஷயத்த பத்தி இப்படி பண்ண, அப்படி பண்ண. அதாவது அந்த இடம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, நான் இந்த விஷயத்த பத்தி உன் பொண்டாட்டி தாக்ஷாயணி கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன். அது வந்து இப்ப என்ன மிகப்பெரிய இஷ்யூவா மாறி இருக்கும். அதாவது பைரவி கிட்ட சொல்லி, பைரவி அடுத்தது வந்து இப்ப என்ன வேற ஏதாச்சும் பிளான் போட்டு, இந்த இடம் வந்து இப்ப என்ன நம்ம இலக்கியாவோட கைக்கு கிடைக்காம போயிருந்திருக்கும். ஆனா சரியான நேரத்துல சொல்லி, சரியான நேரத்துல அந்த இடத்த நம்ம இலக்கியாவும் கௌதமும் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இது இந்த பைரவிக்கு செம்மையான வந்து இப்ப என்ன ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப என்ன இந்த பைரவியை மாட்டிக்கிட்டு இனிமே தவிக்க போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதம் இருந்துட்டு ஒண்ணுமே புரியாம தான் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. சரி ஓகே அப்படின்ற மாரி வந்து இருந்தாலுமே கூட, ஒரு பக்கம் மனசுக்குள்ள பதட்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா இது எவ்ளோ பெரிய ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இது நம்ம கௌதம்க்கு மட்டும் வந்து இப்ப என்ன பதட்டம் இல்ல. நம்ம ஜானகிக்கும் வந்து இப்ப என்ன பதட்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா போக போக என்ன நடக்குதோ, ஏது நடக்குதோ, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்ப வந்து இப்ப என்ன ஃபீல் பண்ணாங்க. அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீலிங்ஸ்க்கெல்லாம் இங்க இடமே கிடையாது அப்படின்ற மாரி நம்ம இலக்கியா வந்துட்டு மாஸ் காட்டிட்டாங்க. எஸ்எஸ்கே அப்படி சொன்ன உடனே பைரவிக்கு அதிர்ச்சி ஆயிட்டு பைரவி கேட்கும்போது, மனச தேத்திக்கோ பைரவி. எல்லாமே ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நெனைச்ச மாரி தான் நடக்கும் அப்படின்றதெல்லாம் இல்ல. நம்ம நெனைக்காததும் நடக்கும். ஏன்னா நம்ம செஞ்ச தப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்மள தொரத்தும். என்னடா இது இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தத்துவம் பேசிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷாக்கிங்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் எஸ்எஸ்கே அண்ட் இந்த பைரவி இவங்க 2 பேருக்கு கண் முன்னாடி தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்லிடுறாங்க. கடைசியில எஸ்எஸ்கேவும் அங்க நின்னு பார்த்துட்டு இருக்காரு. ஜாலியா ஜம்முன்னு. இலக்கியா உன்ன நான் சும்மா விட மாட்டேன். நீ அந்த ஒரு விஷயத்த உன் வாயில வச்சிருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இவ்ளோ பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். இல்லன்னா இந்நேரத்துக்கு என்ன ஆயிருப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கௌதம் விட்டு பிரிஞ்சு போயிருப்ப. அதுக்கப்புறம் கௌதமையும் போட்டு தள்ளி, நான் என்னோட பழைய பகை அதாவது பரம்பரை பகைய வந்து பார்த்தீங்கன்னா நான் தீர்த்திருப்பேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அப்படியே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான். உடனே நம்ம இலக்கியா வந்துட்டு, என்ன எஸ்எஸ்கே எங்கள அழிக்கணும்னு நினைக்கிறியா? எங்களெல்லாம் அழிக்கவே முடியாது. நீங்க அழிக்கணும்னு நினைச்சாலுமே அந்த இடத்துல புல்லா மாறி வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க மறுபடியும் உங்கள அழிக்கிறதுக்கு எந்திரிச்சு வந்துருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க செஞ்ச பாவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களையே துரத்திட்டு வரப்போகுது. அத வந்து பார்த்தீங்கன்னா யாராலயும் தடுக்க முடியாது. உங்க பையன் உங்களுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூப்பிட்டு விஷயத்த வந்து சொல்றாங்க. இந்த மாரி தான் விஷயம். உங்க பையனாலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. அதுக்குள்ள நீங்க நல்லவரா மாறுறதுன்னா மாறிடுங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா பல விஷயங்கள் இங்க நடக்கும் அப்படின்ற மாரி. இது உண்மையிலேயே கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து இப்படி அசிங்கப்பட்டு போயி, இந்த பைரவி அசிங்கப்பட்டு போயி, அவமானப்பட்டு போயி இப்படிலாம் நின்னுட்டு இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டான விஷயங்கள் வந்து இப்ப என்ன நடந்திருக்கு. இப்படி நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க எல்லாருமே. அதே மாதிரி வந்து இப்ப என்ன நடந்து முடிஞ்சுச்சு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.